இந்த உலகத்திலே நாம தனித்தனி குடும்பங்களாக வாழ்ந்து இருக்கோம். எல்லாரும் கணவன் மனைவி பிள்ளைகளோடு வாழ்ந்து இருக்கோம். நமக்கு தேவைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆளுக்கு ஒரு வீடு தேவை. அந்த வீடு மட்டும் இருந்தால் போதுமா? ஒரு சைக்கிளாவது நமக்கு தேவை இல்லையா? சைக்கிள் வேணும், வசதி இருந்தால் ஒரு மோட்டர் பைக் வேணும், கார் வேணும், பல தேவைகள் இருக்குது. எதிர்காலத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அதற்கு அவர்களுக்கு திருமணம் ஆகி வைக்கணும். இப்படி நிறைய எதிர்பார்ப்புகள் தேவைகள் நமக்கு இருக்குது. இந்த குடும்பமானது சிதையாமல் பிரியாமல், கணவன் மனைவி பிரியாமல் ஒன்று சேர்ந்து இந்த குடும்பத்தை கடைசி வரை நடத்தி செல்ல வேண்டும். அதற்கு உண்டான வழிகளை நம்ம மோகன் சி லாசரஸ் அவர்கள் என்ன சொல்றாரு கேட்போம் வாங்க.
இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பும் பாசமும் உள்ள ஒரு ஆண்டவர். உங்க மேல பாசமா அன்பா இருக்குந்தா உங்க மேல அக்கறையா இருப்பார்ல, அக்கறை உள்ள ஒரு ஆண்டவர். அக்கறைன்னு சொன்னா நம்ம உண்ணுகிற உணவு, உடுக்கிற உடை, நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் குறித்து அக்கறையா இருப்பார். ஒரு தகப்பனா பிள்ளைகள் மேல அந்த அக்கறை இருக்கும்ல, என் பிள்ளை நல்லா இருக்கணும், சுகமா இருக்கணும், குறைவில்லாம இருக்கணும்னு. அதே மாதிரிதான் அவர் நமக்கு நல்ல தகப்பன். இன்னொரு பக்கத்துல நமக்கு மணவாளனா, ஒரு மணவாளன். மணவாளன் பாருங்க, மணவாட்டியின் மேல ரொம்ப கவனமா அக்கறையா இருப்பான். அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து நமக்கு ஆவிக்குரிய மணவாளன். நாம் அவருடைய மணவாட்டினா நம்ம மேல ரொம்ப அன்பும் அக்கறை வைத்திருக்கிற தேவன். நீங்க அவருக்கு மணவாட்டி ஆயிட்டீங்களா? அவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்களா? இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமாக்கி கொண்டீங்களா? ஆண்டவரே, நீங்க ஒரு பக்கம் எனக்கு தகப்பன், இன்னொரு பக்கம் தாய், இன்னொரு பக்கம் சகோதரன், இன்னொரு பக்கம் சிநேகிதன், இன்னொரு பக்கம் எனக்கு நல்ல மணவாளன்.
மோகன் சி லாசரஸ் அவர்கள் பைபிளில் உள்ள வசனங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறவர். அந்த விளக்கமானது அது நமக்கு பிரயோஜனப்படுதான்னு நிறைய பேர் சிந்திக்கிறதே கிடையாது. இந்த விளக்கம், இவர் கொடுக்கும் விளக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்குதா, கணவன் மனைவிகளை ஒற்றுமை கொடுக்குதா, சண்டை இல்லாத இருக்கிறதுக்கு இவர் இவருடைய வசனங்கள் வழி சொல்லுதா, வாழ்க்கையில் உள்ள வாழ்க்கை வளமா இருக்கிறதுக்கு இவருடைய வேத விளக்கங்கள் நமக்கு இருக்குதா, அப்படிலாம் நிறைய பேர் யோசிக்கிறது கிடையாது. அவர் என்ன கேட்கிற சொல்றாரோ அதை கேட்டு அப்படியே படுத்துக்கிறது ஒரு பயனில்லாத வாழ்க்கையை தான் இவங்க வாழ்றது. இப்போ மணவாளன் என்றார் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவ மோகன் சி லாசரஸ். மணவாட்டி நாம. பைபிள்ல ஒரு இடத்துல இந்த மணவாளன் இயேசு கிறிஸ்துவையும் பத்து கன்னிகைகள், ஐந்து கன்னிகள் வந்து எண்ணெயோட போறாங்க, தீவட்டியோட. ஏன்னா ஐந்து கன்னிகைகள் வந்து எண்ணெய் கொஞ்சமாக போறாங்க, பாதியில் தீர்ந்து போகுது. இது உதாரணம். அந்த இயேசு கிறிஸ்து மணவாளன் சொல்றாங்க. அந்த அவர் சந்திக்க போறவங்க யாரு? ஒரு பெண்கள். இங்க ஆணும் பெண்ணை தான் இங்க குறிக்குது. அப்போ இயேசு கிறிஸ்து இங்க ஆணுன்னு சொல்றாரு. இப்போ பெண்ணுன்னா வந்து எப்படி அங்க இது பண்றது? ஆணை வந்து ஆணை வந்து அவரு கூட மணவாள மணவாளனை ஏற்றுக்க முடியுமா? பைபிள் வந்து எதை எதை மன யாரை மணவாளன் இருந்ததுன்னா கணவனை தான் மணவாளன் என்கிறது. அங்க நடந்திருக்கிற விஷயம் என்னது? இயேசு கிறிஸ்து மணவாளன். இந்த பெண்கள் வந்து பெண்கள் எல்லாருமே மணவாட்டிகள். அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு பெண்ணா இருந்தா இங்க பெண்கள் எல்லாமே ஆண்களா இருப்பாங்க, அப்படிதான் எழுதியிருக்கும். என்ன இப்போ ஒரு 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 உதாரணத்தை அங்க பைபிள் எழுத முடியும், பல உதாரணத்தை நம்ம நம்ம தான் உருவாக்கணும். அப்படி இங்க மணவாளன் என்பது நாம தான், ஆணும் பெண்ணு தான் இந்த மணவாளன் மணவாட்டி. பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்கிறோம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை தான் அங்க மணவாளன் மணவாட்டின்னு பைபிள்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இது மாதிரி எல்லாம் புரிஞ்சிக்க மாட்டாரு இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். என்ன அந்த வசனத்தையே சொல்லிக்கணும், அதுல இருந்து உதவாத நமக்கு வாழ்க்கைக்கு உதவாத விளக்கத்தை தான் சொல்லி நிற்பார். எப்போ காலங்காலமா காலங்காலமா இந்த கருத்தற்ற ஒரு பயனில்லாத விளக்கத்தை தான் பைபிள் வந்து இவருக்கு இவரை கொடுத்துன்னு இருக்காங்க. ஆனா இவர் தான் மக்கள் வந்து தலைமையில தூக்கி வச்சுன்னு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு குடும்ப ஒற்றுமைக்கு, குடும்பம் பிரியாது இருக்கிறது கணவன் மனைவி அப்படின்ற வார்த்தை அவருக்கு வாயில வரல பாருங்க. மணவாளன்னா இயேசு, மணவாட்டின்னா பெண்கள், மணவாட்டின்னா ஆண்கள், இப்படித்தான் சொல்றாரு. இப்போ கணவன் மனைவி இங்க எப்படி ஒற்றுமையா இருக்கிறது, பிரியாத, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கறது, ஒருவர் தேவையை ஒருத்தர் இன்னொருத்தர் பூர்த்தி பூர்த்தி செய்யணும், சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை எப்படி வாழுது இந்த உலகத்துல, அதெல்லாம் அவர் சொல்ல மாட்டார். இந்த பைபிளானது சமுதாயத்தில் எப்படி வாழணும் அப்படின்றத இந்த பைபிள் எழுதி வச்சுக்கிட்டு சத்தியமா அது இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு தெரியாது. அதனால ஒன்றுத்துக்கு உதவாத, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத வேத விளக்கத்தை, பைபிள் விளக்கத்தை தான் இவர் கொடுத்துன்னு இருக்காரு இவ்வளவு காலம். நமக்கு தேவையானது கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளுடைய முன்னேற்றம், இதைத்தான் நம்ம முன் வச்சு போனோம். அதைத்தான் மையப்படுத்தி எழுதியிருக்குது பைபிள். ஏன்னா இதை தவிர அங்கே வேற ஒன்றும் கிடையாது. அங்கே ஒன்றும் நம்ம வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பைபிளை வச்சு படிச்சுக்கின்னு மோகன் சி லாசரஸ் கொடுக்குற உதவாத விளக்கத்தை கேட்கறதுக்கு அங்கே ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு பாயிண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதிர்காலத்தை அமைச்சுன்னு உலகத்தில் வாழ்ந்துக்கோ, தனித்தனி வீடு வாங்கிக்கோ, சொந்த வீடு வாங்கிக்கோ, காரு பங்களான்னு ஏற்படுத்திக்கோ, கஷ்டப்படாத, பணம் கஷ்டப்படாத, குடும்ப பிரச்சனை பிரிஞ்சு போகாத, பிள்ளைகளுடைய முன்னேற்றம் தடைப்படும். இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை தொடரணும், இல்லை வாழ்க்கையை நடத்தணும். குடும்பம் ஒற்றுமையா, குடும்பம் பிரியாத, பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை நம்ம முன்வச்சு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.